ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பேபி பிறந்த பிறகு எல்லாரும் அம்மா ஆகிட்டீங்கன்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் யாரும் கேட்க மாட்டாங்க நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு. சில சமயம் பேபி பக்கத்தில் இருந்தாலும் உங்கள் மனசு எப்போவுமே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். காரணமே இல்லாமல் அழுத்தணும், யாரும் அழுத்துற மாதிரி இருக்கும் உங்கள் மனசை. அந்த ஃபீலிங்க்கு பெயர் தான் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன். இது ஒரு மென்டல் வீக்னஸ் கிடையாது, இது ஒரு ஹார்மோன் சேஞ்ச். பிறந்த பின் உங்கள் உடம்புல நடக்கிற மாற்றங்கள், தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ், loneliness இதெல்லாம் சேர்ந்து மனசை பாதிக்குது. பல அம்மாக்கள் இதை சைலண்ட்லி தாங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி இருக்காதீங்க. நீங்கள் பேசணும். உங்கள் அம்மா கிட்டேயோ, கணவர்கிட்டயோ, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ, நம்பிக்கை உள்ள ஒருத்தர்கிட்ட பேசணும். எனக்கு ஹெல்ப் வேணும்னு சொல்கிறது நல்ல விஷயம். அது ஒரு குறை கிடையாது. உங்கள் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷனை குறைக்க நீங்கள் சில விஷயங்களை செய்யணும். தினமும் 10 நிமிஷமாவது உங்களுக்காக வச்சுக்கோங்க. காலை சூரிய வெளிச்சத்தில் கொஞ்ச நேரம் வெளியே போங்க. பாட்டு கேளுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாக்கிங் பண்ணுங்க. தியானம் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க. நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் தான் பேபியும் காமாக இருப்பாங்க. முக்கியமாக நீங்கள் உங்களை மன்னிச்சுக்கோங்க. பேபியை பர்ஃபெக்ட்லி ஹேண்டில் பண்ணணும், எல்லாமே சூப்பராக நடக்கணும்னு ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. ஒவ்வொரு அம்மாவும் தனித்தனி ஸ்டேஜில் தான் ஸ்ட்ராங் ஆவாங்க. ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு பர்ஃபெக்ட் மதர் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் அதுக்காக முயற்சி பண்ணுறீங்களா, அதுதான் இம்பார்ட்டண்ட். எல்லா மதர்ஸுமே சூப்பர் மாம் தான். எல்லாருமே ஒரு ஸ்ட்ராங்கான உமன் தான். நீங்கள் எப்போவுமே காமாக, ஸ்லோவாக, ஸ்டெடியாக இருக்கணும். இந்த போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷனை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. அது சீக்கிரமாக சரியாயிடும். நம்ம சேனலில் நியூ மதர்ஸ்க்கு யூஸ் ஆகிற மாதிரி நிறைய வீடியோஸ் இனிமேல் வரும். அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.